அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற jathagam வந்து ஒரு சிறுமியோட jathagam தான். என்ன படிப்பாங்க, எப்படி இருக்கும் லைஃப் அப்படின்னு கேட்டு வந்த jathagam. நான் ஜாதகத்தை போட சொல்கிறேன். வழக்கம் போல் அந்த டிகிரி அமைப்புலாம் வந்து நீங்கள் கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லக்னம் கன்னி லக்னம், ராசி மீன ராசி, ரேவதி ஒன்றாம் பாதம். இதுதான் வந்து ஜாதக அமைப்பு. லக்னத்தில் சனி அமரக்கூடாதுங்க. என்னதான் ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதி இந்த லக்னத்துக்கு யோகராக வரக்கூடியவர் ஆறாம் இடத்துக்கு எட்டுல மறைஞ்சுதான் லக்னத்துல இருக்கிறார். எல்லாம் ஓகே தான். என்ன இருந்தாலும் சனி லக்னத்துல அமையிறது லக்னத்தோட வலுவை குறைக்க தான் செய்யும். லக்னத்திலையும் அமர்ந்திருப்பாரு, லக்னாதிபதியும் தொடர்பு கொண்டிருப்பாரு. இருந்தாலும் லக்னாதிபதி ஆட்சி அப்படிங்கிற வலுவில் இருப்பாரு. ஆனா பாவத்துவ அமைப்புகள் தான் அந்த லக்னத்தோடையும் லக்னாதிபதியோடையும் சனி தொடர்பு கொள்றதுனால அந்த லக்னத்தோட வலுவையும் லக்னாதிபதி வலுவையும் வந்து குறைக்க தான் செய்வார், கொஞ்சம் குறைப்பார். அதே நேரத்தில் சந்திரன் தேய்பிறை நவமி திதியில உள்ள ஓரளவு ஒரு அர்த்த சந்திரன், அந்த அளவுக்கு உள்ள ஒரு சந்திரனுடைய ஒளி வந்து லக்னத்துக்கு கிடைக்குது. இந்த ஜாதக அமைப்புப்படி தசாபுத்தி அமைப்புகள் ரொம்ப முக்கியம் இல்லையா? தசாபுத்தி அமைப்புகள் பார்த்தீங்கன்னா புதன் தசை இப்ப நடந்துகிட்டு இருக்குதுங்க. லக்னாதிபதி தசை தான் புதன் தசை, அதுக்கப்புறம் கேது திசை, அடுத்து சுக்கிர தசை, இந்த மாதிரி அமைப்புகள் வரும். புதன் என்ன இருந்தாலும் பத்தாம் வீட்டோட ஆட்சி பெற்று தொடர்புல இருந்தா கூட, அவர் வந்து சூரியனுடன் நண்பராக நினைக்கக்கூடிய சூரியனுடன் அமர்ந்திருந்தா கூட அங்கே சனியுடைய பார்வை கொஞ்சம் வந்து அந்த பலனை வந்து குறைக்கும். அதே நேரத்தில் ஒரே நேரத்தில் செவ்வாயுடைய பார்வை சனியுடைய பார்வை சேர்ந்து கிடைக்கும் பொழுதோ, ஒரு ராகுவுடன் இணையும் பொழுதோ அந்த பாவத்துவத்தோட அளவுகள் வந்து அதிகமாக இருக்கும். புதன் திசை முடிஞ்சதுல இருந்து லைஃப்ல வந்து உண்மையிலேயே நல்லா தான் இருப்பாங்க. ஏன்னா கேது திசை சுக்கிரனோட வீட்டில் சுக்கிரனோட இணைவுல ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் இடம் மாதிரியே செயல்பட போறாரு. அதுக்கப்புறம் வர சுக்கிரனும் கேதுவுடன் இணைந்திருக்கிறதுனால காரக நன்மைகளை வந்து நல்ல விதமாக தான் செய்வார். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ்ல பிருகுமங்கல யோகத்துல கூட இருப்பார். அதனால jathagam யோக jathagam தான். எந்த அளவுக்கு ஆயிரம் கோடி கிடைக்குமா, நூறு கோடி கிடைக்குமா, பத்து கோடி கிடைக்குமா, அந்த வலுவை வந்து லக்ன லக்னாதிபதியை வச்சும் அந்த தசை எந்த அளவுக்கு சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கிறத வச்சு தீர்மானிக்கும்னா அந்த விதத்துல வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். புதனுடைய வீடுகள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த கணக்கு வழக்கு, கம்ப்யூட்டர், அக்கௌண்ட்ஸ் இது சார்ந்த விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் வராம அந்த தியரிட்டிக்கலா சொல்லக்கூடிய செவ்வாயின் சுபத்துவத்தின் காரணமாக, செவ்வாய் தான் சுபத்துவம், மெடிக்கல் ஃபீல்டில் வந்து படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, வெட்டினரி டாக்டருக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த பறவைகள், பேட்ஸு, விலங்குகள் மேலே ஆர்வம் ஜாஸ்தி அப்படின்னாரு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சனியும் சுபத்துவம் தான். ஓரளவு அர்த்த சந்திரனா இருந்தால் கூட அந்த சந்திரனுடைய அமைப்புல சனி சுபத்துவ அமைப்புகளில் தான் இருக்காரு. வேற எந்த நெகட்டிவ் அவருக்கு இல்லை. ஒரு அமாச சந்திரன் கூடயோ ராகு கூடயோ இணையலை. அதனால சனியின் சுபத்துவத்தின் காரணமாகவும் செவ்வாய் சனி, நான் சொன்னது வந்து வெட்டினரி டாக்டர்லாம் நான் சொல்லலை, மருத்துவத்தில் ஒரு இரண்டாம் நிலை மருத்துவரான பல் மருத்துவர், சித்தா, ஆயுர்வேதம் இந்த மாதிரி கொஞ்சம் குறைப்பட்ட மருத்துவ ஃபீல்டில் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பெண்ணாக இருக்கிறதுனால. பையனாக இருந்தால் இன்ஜினியரிங் போன்ற துறைகளில் கூட இருக்கிறதுக்கு வந்து ஆசைப்படுவாங்க. அதாவது இந்த சிவில் இன்ஜினியரிங் சொல்கிறாங்களா, பில்டர், அந்த மாதிரி அமைப்புகள். பெண்ணாக இருக்கிறதுனால மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறத கணிக்க முடிஞ்சிருது. அவர் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டினரி டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நடக்குமா அப்படின்னா டென்த்தில் வந்து கொஞ்சம் ரோல் நம்பர் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கவனமாக எழுத சொல்லுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு ரேவதி நட்சத்திரத்துக்கு டென்த்து எழுதும் பொழுது கரெக்டாக ஜென்ம சனியும் இருக்கும். புதன் திசையில சனி புத்தி, புதன் சனி புத்தி, சனி ஜென்ம சனி வேற நடந்துட்டு இருக்கு. சனி வந்து புதனை பாதிச்சிருக்காரு. அந்த மாதிரி அமைப்புகள்ல அது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தடை தாமதம். நல்லா படிக்கக்கூடிய பொண்ணா தான் இருப்பாங்க. ஏன் நாலாம் இடம் வந்து குரு பார்க்குறாருல, நாலாம் அதிபதியாகி குரு நாலாம் வீட்டை தொடர்பு கொள்றாரு. அவர் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தா கூட எந்த விதமான பாவத்துவ அமைப்புகளும் இல்லை, நண்பரோட வீட்டில் இருக்காரு. இந்த மாதிரி நேரங்கள்ல குரு எட்டாம் இடத்துல இருந்தா என்ன நடக்கும்? குரு திசை நடக்கும் போது பிறந்த ஊரை விட்டு நகரக்கூடிய அமைப்புகளை கொடுப்பாரு. ஆனா ரேவதி நட்சத்திரத்துல தானே பிறந்திருக்காங்க. அப்போ குரு திசை வந்து லைஃப்ல எப்போ வரும்? வராது. அந்த மாதிரி அமைப்புகள்ல தான் இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல இந்த தசாபுத்தி அமைப்புகள்ல வச்சுதான் அந்த எட்டு பன்னிரெண்டு சுபத்துவத்தையும் கணிக்கணும். நாலாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக நன்றாக படிக்கக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. ஆனால் புதன் பாதிச்சிருக்கு, அதனால தான் சொல்றேன் அந்த மேக்ஸ் சார்ந்த விஷயங்களை விட தியரட்டிக்கலான விஷயங்கள் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்போ ஜென்மசனி நடக்கிறதுனாலையும் புதன் திசையில சனி புத்தி புதனை பாதிச்சு நடக்கிறதுனாலையும் புதனுடைய வீடுகளை பாதிச்சு நடத்துறதுனாலையும் இந்த நல்லாவே படிக்கிறதா இருந்தாலும் ஒரு டைவர்ஷன் ஆகிறது, மறந்து போயிடுறது, அந்த டைம் போயிட்டு மறந்து போயிடுறது, ரோல் நம்பரை தப்பா எழுதிடுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொடுத்துற பாப்பாரு. அதனால கவனமா இருங்க. இல்லை நல்லபடியாகவே எழுதியிருக்கலாம். ஏதாவது வந்து திருத்துற மிஸ்டேக்ல வந்து ஏதாவது இவங்களோட பேர்கள் வந்து இது பண்ணிடலாம். பேப்பர்லாம் செட்டாக வந்து நம்ம கெட்டி நாங்கள் எழுதும்போது அப்படிதான், இப்போ எப்படின்னு தெரியல, சில பேப்பர்கள் மிஸ் ஆயிடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய சான்சஸ் கொடுப்பாருங்க அப்படின்னு. எனக்கு பன்னிரெண்டாவது படிக்கும் அந்த மார்க்கு தாங்க வந்து மெடிக்கலுக்குலாம் இம்பார்ட்டன்ட், அதனால பிரச்சனை இல்லை, அப்போல்லாம் நல்லா நல்ல திசை ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொன்னார். இவருக்கே வந்து jothidam வந்து கொஞ்சம் நல்லா புரியுது. அந்த அடிப்படையில் வந்து இவங்க மெடிக்கல் ஃபீல்டில் அடுத்தடுத்து நல்ல தசை நடக்குதுல்ல. கேது தசை ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதியோட இணைவில் நடக்கிறாரு. அடுத்து ஒன்பதாம் அதிபதியே தசை நடத்துறாரு. ஒன்பதாம் அதிபதி செவ்வாயோட இணைந்திருந்தா கூட, அட்டமாதிபதியுடன் இணைந்திருந்தால் கூட இந்த கன்னி லக்னத்துக்கு செவ்வாயுடைய இணைவு நல்லது செய்யாதுன்னா கூட அந்த அளவுகளை குறைப்பார். அவர் எட்டாம் வீட்டை விட மூன்றாம் வீட்டை தான் செவ்வாய் தொடர்புல இருக்கிறாரு. பிருகுமங்கல யோகமாக தான் இருக்கும். கேதுவும் சேர்ந்திருக்காருல, அது காரக நன்மைகளை பெருக்க தான் செய்யும். திருமண வாழ்க்கை கேட்டாரு. திருமண வாழ்க்கை வந்து ராசி லக்னம் நேர் எதிராகி சனி தொடர்பு கொள்றதுனால கொஞ்சம் தாமத திருமணம் பண்ணுங்க. சுக்கிர தசை ஆரம்பிக்கட்டும், கேது தசை வரைக்கும் பண்ண வேண்டாம். சுக்கிர தசை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து மூன்றாம் இடத்தோட தொடர்பு அப்போ தான் வரும். அப்போ வந்து நீங்க முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே உங்கள்கிட்ட வந்து நான் விளக்குறதுக்கு வந்து இதை எடுத்துட்டு வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஒன்பதாம் அதிபதி எப்படி இருக்காரு, ஒன்பதாம் வீடு எப்படி இருக்குது, தகப்பன் நல்லா சவுண்டு பாட்டி தான், நல்லா சம்பாத்தியம் வச்சிரு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய நபர் தான். அதே நேரத்தில் சிம்ம வீடு எப்படி இருக்குது, சூரியனை இப்போ சூரியனை சனி பார்த்தா உடனே தகப்பன் சரியில்லைன்னு நம்ம சொல்லிடக்கூடாது. சூரியனை சனி பார்க்குறாரு உடனே தகப்பன் சரியில்லாத தகப்பன் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஒன்பதாம் வீடு எப்படி இருக்குது, ஒன்பதாம் அதிபதி எப்படி இருக்காரு, சிம்ம வீடு எப்படி இருக்குது, சிம்ம வீட்டுக்கு குரு பார்வை, இந்த மாதிரி மற்ற விஷயங்களையும் வச்சுதான். நாலாம் இடம் இப்ப சந்திரனை சனி பார்த்துட்டாரு, சூரியன் சந்திரன் ரெண்டு பேர்த்தையுமே சனி பார்த்துட்டாரு. அப்ப தாய் எப்படி இருப்பாங்க, நாலாம் வீட்டுக்கு வந்துடணும், நாலாம் வீடு நாலாம் அதிபதி வந்துடணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்லா தான் இருக்கும். அப்படி ஒன்றும் நெகட்டிவ் சந்திக்காத jathagam. செவ்வாயும் இந்த இந்த குழந்தைக்கு வந்து சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கிறதுனாலையும் மூன்றாம் அதிபதியாகி மூன்றாம் வீட்டோட தொடர்புல இருக்கிறதுனாலையும் ஒரு சகோதரன் இருக்கான், அவர் மூலியமாகவும் நன்மை அடையக்கூடிய ஜாதகம் தான். இந்த டென்த்து டுவெல்த்து தான் மனிதர்களுடைய வாழ்க்கையை அந்த சேஞ்சஸ் வந்து பண்ணக்கூடிய அமைப்புகள்ல வரும். உங்களுடைய ஜாதகத்தில் இந்த ஜாதகத்தில் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நாற்பது வயசுல இப்போ என்கிட்ட வந்து லைஃப்பை டிசைட் பண்ணக்கூடிய காலத்தை கடந்திருப்பாங்க. குழந்தை, மனைவி, ஒரு குடும்ப பொறுப்பு, தாய் தந்தையோடைய அரவணைப்பு இல்லாத நிலைமை. இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதனால் புது தொழிலையோ புதுவிதமாக கற்றுக்கிறதையோ செய்ய முடியாது. எதில் இருக்கிறாங்களோ அதில் தான் இருந்தாகக்கூடிய கட்டாயத்துக்கு பொருளாதார ரீதியாக தள்ளப்பட்டுருவாங்க. வயது காரணமாக கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நேரங்களில் வந்து சார் என்னோட ஜாதகத்தை பாருங்கள், இந்த மாதிரி கஷ்டம் கஷ்டம்னு வரும்போது தானே வந்து நம்பிக்கையே வருது ஜோதிடத்தின் மேலே, இல்லைன்னா வராது. நல்ல ஜாதகத்தில் பிறந்து நல்ல தசாபுத்தியை கடைசி வரைக்கும் இருக்குன்னா அவங்களுக்கு ஜோதிட நம்பிக்கை இருக்குமா? இருக்காது. ஏன்னா அவங்க கஷ்டமே பட மாட்டாங்க, தெய்வ நம்பிக்கை கூட இருக்காது. அந்த அடிப்படையில் அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது படிக்கிற வயசுல நல்ல தசாபுத்திகள் நடக்காத நபர்களை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு ஃபீல்டில் போய் அவங்க படிச்சு இப்போ வந்திருக்காங்க. உங்களுக்கு இதுதாங்க சுபத்துவ கிரகம், இந்த ஃபீல்டில் நீங்கள் இருங்கன்னு சொல்லி இப்போ நம்ம சொல்ல முடியாதுங்க நாற்பது வயசுல. அதனால நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஒரு எளிய மெத்தடை பயன்படுத்தி உங்க ஜாதகத்துல, குழந்தைங்களோட ஜாதகத்துல லக்னா லக்னாதிபதி எப்படி இருக்காரு, நடப்பு தசாபுத்தி, இப்போ டென்த் எழுத போறாங்கல்ல, இந்த தசாபுத்தி அந்தாரங்கள் சாதகமா இருக்குதா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாதகமாக இல்லைன்னா மனப்பாடம் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. பயிற்சிகளை அதிகமாக கொடுங்க. ரோல் நம்பர் எழுதும்போது கவனமாக இருக்க சொல்லுங்கள். பேப்பரை ஒழுங்காக கட்டி கொடுக்க சொல்லுங்கள். பதட்டப்படாமல் இருக்க சொல்லுங்கள். படிக்கிறதுனால வந்து அந்த மயங்கி விழுற அமைப்புகள் இருக்கும். விடிய விடிய படிச்சுட்டு போய் எழுத முடியாத போயிடக்கூடிய அமைப்புகள் இருக்கும். தாமதமாக கிளம்பாமல் கொஞ்சம் சீக்கிரமாக கொண்டு போய் விடுங்க. இந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து கொஞ்சம் நீங்கள் எடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி அவங்களுடைய சுபத்துவ கிரகம் என்னன்னு தெரிஞ்சு அந்த டென்த்தில் வந்து குரூப் மாறுறாங்களே, அந்த சுபத்துவ கிரக அமைப்புகளில் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ண பாருங்க. சாதகமான தசாபுத்தி நடக்கிற குழந்தைங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த சுக சுபத்துவ கிரகத்துடைய அந்த படிப்பு படிக்கணுங்கிற எண்ணம் வந்துடும். அமைப்பும் வந்து அந்த இயற்கை அமைச்சு கொடுத்துரும். சாதகமற்ற நிலைமையில இருக்கும் பொழுது அந்த இரண்டாம் நிலை சுபத்துவமாக தொழில்கள் அமையலாம். மேபி வந்து அப்படி அமையாம கூட போன நபர்கள் ஜாதகத்தை கூட நான் பார்த்துருக்கேங்க. அந்த மாதிரி நேரங்களில் வந்து எது நம்ம குழந்தைக்கு வந்து பெட்டர் லைஃப்பில் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அது ரிலேட்டடாக நீங்கள் அனுப்புறது தான் வந்து பிற்கால வாழ்க்கைக்கு வந்து கை கொடுக்கும். நாற்பது வயசில் வந்து என்கிட்ட வந்து தொழில் சேஞ்ச் பண்ணும்போது நான் சொல்ல முடியாதுங்க, இந்த கிரகம் தான் உங்களுக்கு சுபத்துவம், இதை நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாது. அதனால வந்து உங்களுடைய குழந்தைகளோட தசாபுத்தி அமைப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு அது ரீதியாக கொண்டு போகும்போதும் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கும் பொழுதும் அந்த குழந்தைங்க வந்து லைஃப்பில் வந்து சர்வே பண்ணிட முடியும். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகம் கிடைக்கும் போது நான் உங்க கூட வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.